அடுத்தது பயங்கர காமெடி, எனக்கு பயங்கர சிரிப்பு வந்தது. இங்கே தலைமைச் செயலகம் பாருங்களேன், தண்ணி அந்த த தலைமைச் செயலகத்தை சுற்றியுமே பார்த்தோன்னா தண்ணி கிடக்குது. தண்ணிக்கு சென்டரில் பார்த்தோன்னா அது இருக்குது. இப்போ அண்ணன் உதயநிதி வர்றாரு. அண்ணன் உதயநிதி வர்றாரு பாருங்களேன், கடலில் பார்த்தோன்னா அப்படியே கப்பலில் வர்றாரு, பல பயங்கரமான படையோட வந்துட்டு இருக்காரு. எனக்கு ஒரு சந்தேகம் தோணுச்சு அப்போதான், தலைமைச் செயலகத்துக்கு எதுக்கியா கப்பலில் போயிட்டு இருக்கு, தலைமைச் செயலகம் எங்கே பார்த்தோன்னா நடுக்கடலையா இருக்கு, எதுக்கு கப்பலில் போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்க தோணுது. அதுக்கப்புறமா ஒரு விஷயம் எனக்கு ஸ்டக் ஆச்சு. இப்போ இந்த நவம்பர் டிசம்பர்ல எல்லாம் பார்த்தோம்னா மழை மழை அடிச்சு வெளுக்கு போகுது இல்லை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா தலைமைச் செயலகம் தண்ணியில் மூழ்கிரு, வெள்ளத்தில் மூழ்கிரு. அப்போ தலைமைச் செயலகத்துக்கு அண்ணன் எப்படி போவார்? முதலமைச்சர் அண்ணா காரில் போக முடியுமா? முடியாது இல்லை. கப்பலில் போவார் அண்ணன். கப்பலில் போய் தலைமைச் செயலகத்துக்குள்ளே பூந்துக்குவார். அதுக்கு தான் பார்த்தோன்னா அவங்க கப்பலில் படையோட வர்றாங்க, சுற்றி எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அதுலேருந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் எங்களால் தடுக்க முடியாது, நாலாயிரம் கோடி இல்லை எட்டாயிரம் கோடியே போட்டாலும் அந்த வெள்ளத்தை எங்களால் தடுக்க முடியாது. சென்னையே பார்த்தோன்னா வெள்ளத்தில் தான் மிதக்கும், தலைமைச் செயலகமும் இனிமேல் அப்படி தான் மிதக்க போகுது. அப்படி மிதந்தாலும் நான் முதல்வரானா கப்பலில் கூட போய் பார்த்தோன்னா தலைமைச் செயலகத்துக்குள்ள பூந்துரு அப்படின்றத பார்த்தோன்னா இன்டெரக்டாக வந்து அண்ணா சொல்ல வராரு. இந்த விஷயம் மூலம் நம்மளுக்கு காட்டிட்டாங்க. சென்னை மக்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அப்படின்றத அந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரி, ஓகே. அடுத்தது அடுத்ததான் பயங்கர காமெடி, வா வா அறிவாலயமே வா அப்படின்னு. இந்த இந்த ஃபோட்டோவில் அண்ணாவையும் பெரியாரையும் தூக்கிட்டா ஃபேமிலி, குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், அண்ணா அறிவாலயம் வச்சுக்கிட்டாங்க. அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் பக்கத்தில் கூட பார்த்தோன்னா இவங்க வரமாட்டாங்க. ஓரளவுக்கு கலைஞர் கூட ஓரளவுக்கு வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தோன்னா என்னதான் பண்ணிட்டாங்கன்றது தெரியல. அறிவாலயமே வா வா அப்படின்னு கூப்பிட்றாங்கன்றது தெரியல. நீங்கள் அறிவாலயத்தில் தான் இருக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு வாவான்னு கூப்பிட்றீங்க? அறிவாலயம் உங்களை விட்டு எங்கே தனியாக போயிடுச்சா இல்லையா? நீங்கள் அங்கே தான் இருக்கிறீங்க, அப்போ யாரை வாவான்னு கூப்பிட்றாங்கன்றதே தெரியல. அந்த லாஜிக் நம்மளுக்கு புரியல.